நாகை அருகே உள்ள சமுதாய கழிவறை வளாகம் புதர் மண்டி சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியிருப்பதால் மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். கீழ்வேளூரை அடுத்த புதுச்சேரியில் தூய்மை பாரதம் திட்டத்தின் கீழ் சமுதாய கழிவறை வளாக கட்டடம் கட்டப்பட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் பயன்பாட்டிற்கு வராததால் அங்கு கருவை மரங்கள் வளர்ந்து புதர் மண்டி கிடக்கிறது. அங்கிருந்த கதவுகள், மின்சாதன பொருட்கள் திருடப்பட்டுள்ளது. சமூக விரோதிகள் மது அருந்தும் கூடாரமாக பயன்படுத்தி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இந்த கழிவறையை சீரமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதை வந்துட்டு பல ஆண்டுகளாக பராமரிப்பாங்க, மறுபடியும் புதர் மண்டை விட்டுருவாங்க. பராமரிப்பு செலவு தான் தொடர்ச்சியாக வருடா வருடம் நடந்துகிட்டு இருக்குது. அது வந்துட்டு இப்போ அந்த இடம் முழுவதுமாகவே அதாவது எப்படின்னா மதுபான கூடாரமாக மாறிட்டு இருக்கு. சமூக விரோதிகளோட கூடாரமாக அந்த இடம் மாறிட்டு இருக்கு. தண்ணி வசதி கிடையாது, சுத்தம் செய்வதற்கு யாருமே அங்கே ஆள் கிடையாது. கருவேல மாடு கண்டு காட்டுக்குள்ளே இருக்குது. அந்த பகுதி அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டெல்லாம் உடச்சி போட்டு மிகவும் மோசமான நிலைமையில அது கிடக்குது. இது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுத்தா அந்த பகுதி மக்களுக்கும் நல்லாயிருக்கும், சாலையோரங்கள் போகிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும்.